Vasanth and Co சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அமரர் HVasanthaKumar அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆரம்ப நாட்களில் இடர்களின் இருளில் போராடியவர்கள் எல்லோருமே சரித்திர நாயகர்களாக மாறுவதில்லை. ஆனால் சாதனை புத்தகங்களில் தங்களது பெயர்களை வரவு வைத்த பலர் அதற்கான அஸ்திவாரத்தை ஆரம்ப நாட்களிலேயே ஆழமாக அமைத்துக் கொண்டவர்கள்தான். அப்படியான பட்டியலில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார் அமரர் HVasanthaKumar. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் ஹரிகிருஷ்ண பெருமாள் தங்கம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் வசந்தகுமார். Congress பாரம்பரிய குடும்பம் என்பதால் பள்ளி காலத்திலேயே தேசிய உணர்வு அவருக்கு இயல்பாகவே எழுந்தது. நாகர்கோவில் இந்து கல்லூரியில் தமிழ் இளங்கலை பயின்ற வசந்தகுமார் எழுபதுகளில் சென்னைக்கு குடிபெயர்ந்தார். தனியார் நிறுவனம் ஒன்றில் சேல்ஸ்மேனாக தனது வாழ்க்கையை தொடங்கிய அவருக்கு வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவது இயல்பிலேயே அமைந்தது. அதுதான் அவரின் வாழ்க்கையையும் மாற்றியது. சொந்தமாக தொழில் துவங்க வேண்டும் என முடிவெடுத்தார் வசந்தகுமார். கையிருப்பு சொற்பம்தான். ஆனால் அவருக்குள் இருந்த கனவுகள் மாபெரும் துணிச்சலை கொடுத்தன. நண்பர் ஒருவரின் உதவியோடு கடையை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வசந்த் அன் கோ எனும் சாம்ராஜ்யம் தனது முதல் படியில் அழுத்தமாக கால் பதித்தது. தனிப்பட்ட வளர்ச்சி மட்டும் முக்கியமல்ல, சமூக முன்னேற்றமும் அவசியம் என்று அகண்ட சிந்தனை கொண்டவரான வசந்தகுமார் டிவி, மின்விசிறி, வாஷிங் மெஷின் என அன்றைய காலத்தில் நடுத்தர வர்க்க மக்களால் எளிதில் வாங்க முடியாத பொருட்களை தவணை முறையில் விற்றார். இதனால் எளிய மக்களாலும் சுலபமாக பொருட்களை வாங்க முடிந்தது. இதுவே வாடிக்கையாளர்களுக்கு மத்தியில் வசந்த் அண்ட் கோவை பிரபலப்படுத்தியது. இப்படியான தனித்துவ பாதையில் பயணித்த வசந்த் அன் கோ இந்தியாவில் நம்பர் ஒன் நிறுவனமாக உருவெடுத்தது. விடியலின் வெளிச்ச பாதையில் சமூகத்தை செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவரான HVasanthaKumar Congress பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். கட்சிக்காக அயராது உழைத்த வசந்தகுமாருக்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்தது Congress. மூன்று தசாப்தங்களாக வெற்றியே கிட்டாத தொகுதி நாங்குநேரி. கடும் சவால்கள் காத்திருந்தன. வெற்றி யாருக்கு என்றெல்லாம் யோசிக்கவே இல்லை. களத்தில் இறங்கி மக்களை சந்தித்தார். மாற்றுக் கட்சியினரை கூட மிகுந்த மரியாதையோடு அணுகும் அவருடைய மாண்பும் தொகுதி முன்னேற்றத்துக்கான அவருடைய செயல் திட்டங்களும் தேர்தலில் அவருக்கு வரலாற்று வெற்றியை தேடித் தந்தன. மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலும் அதே நாங்குநேரி தொகுதியில் வென்று தன் மீதான நம்பிக்கைக்கு தான் எப்போதும் தகுதியானவர் என நிரூபித்தார். அதேபோல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கன்னியாகுமரி தொகுதியில் அவரை போட்டியிட வைக்க முடிவு செய்தது Congress கட்சி. அதிலும் வெற்றி பெற்று மக்களவையில் கால் பதித்தார் வசந்தகுமார். சாலையோர வியாபாரிகளுக்கு வட்டியில்லா கடன்களை வழங்கும் இவருடைய திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றது. வறுமையை மாற்ற கல்வியே சிறந்த ஆயுதம் என்பதை தீர்க்கமாக உணர்ந்த வசந்தகுமார் இலவச டியூஷன் மையங்களை தொடங்கி பல மாணவர்களின் சாதனை பயணங்களுக்கு வழியமைத்துக் கொடுத்தார். உழைப்பின் அடையாளமாகவே மாறிப்போன HVasanthaKumar கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் மக்கள் பணியில் களத்தில் இறங்கி செயல்பட்டார். காமராஜரின் உண்மை தொண்டர் என்பதை நிரூபிக்கும் வகையில் மக்கள் களத்தில் கொரோனா பெருந்தொற்று ஏற்பட்டு மண்ணை விட்டு மறைந்தார்.
குமரி மாவட்டத்தில் ஒரு சிற்றூரில் பிறந்து இன்று தமிழகத்தின் கடைக்கோடி கிராமங்கள் வரையில் தனது உழைப்பால் சென்றடைந்த அமரர் HVasanthaKumar அவர்களின் கடின உழைப்பு வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும்.